எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோங்க. எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து ஒகேனக்கல் வந்து ஃபெமிலியரான பிளேஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து ஒகேனக்கலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் வத்தலாவரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு தாங்க போக போகிறோம். எங்கள் சின்ன பாட்டி வந்து அங்கே தான் வந்து இருக்காங்க. அவங்க வீட்டு விசேஷத்துக்கு தாங்க வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து ரொம்பவே வந்து அந்த ஃபங்க்ஷன்லேயே வந்து முடிஞ்சிருச்சு. சிறப்பாக வந்து ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சுங்க. மார்னிங் வந்து நாங்கள் ஒரு 9:30க்கெலாம் வந்து கிளம்புனோம். ஒரு 3 to 4 hours ஆயிடுச்சு, ட்ராவல்லே வந்து போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சுங்க சிறப்பாக. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒகேனக்கலுக்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறதுக்கே வந்து ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பிட்டு ஒகேனக்கலுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. இதில் வேற மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இன்னைக்கு போய் பார்த்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் மழை விட்டதும் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு 1 hour இருக்கோங்க அங்கேருந்து கிளம்பி ஒகேனக்கலுக்கு ரீச் ஆகிறதுக்கு 1 hour ஆயிடுச்சு ட்ராவலில். அப்புறம் ஒரு வழியாக வந்து ஒகேனக்கல் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. ரீச் ஆகிட்டு எங்கள் குரூப் தான் வந்து போகுது. ஒரே காரில் வந்து யாரடி நீ மோகினி படத்தில் வந்து எல்லாம் அழைச்சிட்டு ட்ரெஸ் எடுக்க போவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் அந்த கார் ஒரே காரில் இத்தனை பேர் வந்தோங்க. வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு வழியாக வந்து ஓரளவுக்கு எல்லாமே வந்து சுற்றி பார்த்தாச்சுங்க. ஹேங்கிங் பிரிட்ஜில் தான் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதாவது தொங்கும் பாலத்தில் நின்று தாங்க ஃபுல்லாக வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த வாட்டர் ஃபால்ஸில் கொஞ்சம் அங்கே இருந்ததை கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வேறு எங்கேயும் சுற்றி பார்க்கறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து டைம் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் போனதே வந்து லேட்டாக தான் போனோம். ஒரு 2 hours தான் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் அங்கே கொஞ்சம் மங்கீஸ்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் அது பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்புறதுக்கு வந்து டைம் சரியாக போயிடுச்சுங்க. அப்போ உடனே வந்து டக்குன்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து கெடா விருந்து வச்சுருந்தாங்க. 2 கெடா வெட்டினாங்க. 25 kg வந்துச்சுங்க. ஃபுல்லாக வந்து கெடா விருந்து தான் வந்து வச்சாங்க. குடல் கறி, தலைக்கறி இப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக வந்து கெடா விருந்தை பொறுத்தவரையிலும் வெரைட்டியாக வந்து செய்வாங்க. ஒரு அக்கா வந்து சூப்பராக வந்து சமைச்சிருந்தாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கெடா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த கறி சமைக்கிறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு இந்த மசாலா தாங்க ரொம்ப முக்கியம். இந்த 25 கிலோவுக்குமே வந்து இந்த மசாலாவை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க. வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் வணக்கி அரைச்சி வச்சுக்கிட்டாங்க. இந்த மசாலாவை தான் வந்து எல்லா இந்த கறி சமைச்சாங்க இல்லையா, அந்த எல்லா கறிக்குமே வந்து இந்த மசாலாவை தான் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மசாலா தான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிட்டாங்க. தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கிட்டாங்க. ஆற வச்சாச்சுங்க. இப்போ ஆற வச்சுட்டு மிஷினில் தான் வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறமா இன்னொரு மசாலாவும் வந்து அரைச்சாங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துட்டாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிட்டாங்க. நல்லா வறுபட்டதும் அதுக்கப்புறமா வந்து சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இது கூடவே கொஞ்சம் வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்துக்கிட்டாங்க. சாரிங்க, எனக்கு வந்து இதுக்கு வந்து அளவுகள்லாம் வந்து தெரியல. அவங்களும் வந்து சொல்லலை எவ்வளோன்ட்டு. முந்திரி வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டாங்க. பட்டையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து சேர்த்துருக்குறாங்க. இந்த எல்லா கறிக்குமே வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த மசாலா தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. வரமிளகாயும் கருவேப்பிலை தலையும் வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா வறுபட்டதும் ஆற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. வீட்லேயே அரைச்ச மசாலா வந்து சேர்த்துட்டாங்க. கறி மசாலான்னு சொல்லுவாங்கள்ல, இதில் வந்து கொத்தமல்லி, மிளகாய், இதுலேயும் வந்து வரமிளகாய் எல்லாமே வந்து சேர்த்துருப்பாங்க. அப்புறம் கடையில் வாங்கின சக்தி மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து சேர்த்துட்டாங்க. ஒரு கால் கால் கிலோ இருக்குங்க, அதையும் சேர்த்துட்டாங்க. அது கூடவே சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி விட்டுட்டு அதையும் வந்து ஆற வச்சுட்டாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிட்டாங்க. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை ஆற வச்சு எடுத்துக்கிட்டாங்க. இது கூடவே அரைக்கிறதுக்காக தேங்காய், தக்காளி, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
இப்போ இதையும் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுக்கிட்டாங்க. இதை தனித்தனியாக ஆற வச்சுட்டு இதெல்லாம் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து கறி வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த மட்டனை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மஞ்சள் வந்து சேர்த்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா வணக்கி விட்டு வேக விட்டுக்கிட்டாங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வேக விட்டு கறி வந்து ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா வந்து அரைச்சி வச்சிருந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாங்க. மறுபடியும் வந்து மட்டன் மசாலாவை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இது ரெண்டு மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டு மசாலாவையும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து இன்னொரு மசாலா வந்து சேர்த்துக்கிறதுக்காக கொஞ்சமாக கசகசா, சோம்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதையும் வந்து இந்த மட்டன்லேயே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து மட்டன் வந்து ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. சிக்கன் வந்துட்டு ஃபஸ்ட்டு மஞ்சளும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டாங்க. மட்டன் வந்து ரெடி ஆனதும் அந்த கறியை வந்து தனியாக எடுத்து வணக்கிறதுக்காக கறியை வந்து தனியாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ குழம்பு வந்து அது தனியாக இருக்குங்க. கறியை வந்து மறுபடியும் வந்து தனியாக வந்து வணக்குவாங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு வந்து கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து இது வந்து அந்த கறியை வணக்கிறதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை ஃப்ரை பண்ணுறாங்க. மட்டனை வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க இல்லையா, அது வந்து இப்போ வந்து கொட்டி வந்து நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க. அந்த மசாலா அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா, கறி மசாலா வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வணக்கி விட்டுக்கிட்டாங்க. கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லியும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த மட்டனை வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் ஃப்ரை வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு பாத்திரத்தில் வந்து சிக்கன் மசாலா, அதே மட்டனுக்கு வந்து என்ன மசாலா அரைச்சி வச்சுருந்தாங்களோ அதே மசாலா வந்து சிக்கனுக்கும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாமே சேர்த்துக்கிட்டு அதையும் வந்து நல்லா வணக்கி விட்டுக்கிட்டாங்க. சிக்கன் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து குடல் கறி வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. இதை ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வந்து குடல்ல வந்து கட் பண்ணி எடுக்கலைங்க, அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க தனியாக. லைட்டாக வேக வச்சுட்டு அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு குக்கரில் வந்து மறுபடியும் எல்லாம் கட் பண்ணி பச்சை மிளகா, உப்பு, மஞ்சள் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. குடல் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்த குடல்ல வந்து கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி, புதினா, மஞ்சள், உப்பு எல்லாமே சேர்த்துட்டு ஓரளவுக்கு வந்து வெந்ததுக்கு அப்புறமா அந்த ஆட்டோட அந்த ரத்தத்தையும் வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் வந்து குக்கர் மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா 3 விசில் இருக்கும்னு நினைக்கிறேங்க. 2-3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து விசில் வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ அந்த ரத்தம் மட்டும் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க.
அவங்க வந்து இந்த ரத்த பொரியல் வந்து செய்கிறது வந்து வித்தியாசமாக இருந்ததுங்க. எங்கள் ஊர் சைடு வந்து வேறு மாதிரி செய்கிறாங்க, அவங்க சைடு வந்து வேறு மாதிரி செய்கிறாங்க. நாங்கள் எந்த மசாலாவும் எங்கள் சைடெலாம் வந்து சேர்க்க மாட்டாங்க. இவங்க வந்து எல்லா மசாலாவுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து குடல் கறி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஓரளவுக்கு வந்து வதங்கினதும் கருவேப்பிலை தழை, தக்காளி எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த அக்கா வேற இந்த குடல் கறிக்கு வந்து இந்த பாத்திரம் வந்து பத்தாது, இதில் வந்து கிளற முடியாது, எனக்கு வேற பாத்திரம் வேணும்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இதே பாத்திரத்தில் வந்து கொட்டி கிண்டி பார்த்தாங்க, ஒன்றும் கிண்ட முடியல. அதனால வந்து வேற பாத்திரத்தில் இந்த குடல் கறியை வந்து கொட்டி கிண்ட போகிறாங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலா, உப்பு எல்லாமே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி எல்லா மசாலாவும் மட்டனுக்கு வந்து என்ன மசாலாலாம் சேர்த்துக்கிட்டாங்களோ எல்லா மசாலாவும் இந்த குடல் கறிக்கும் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அந்த ரத்தத்தை கட் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த ரத்தத்தையும் வந்து ஆட்டோட ரத்தத்தையும் வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு எல்லாமே வந்து கலந்து விட்டுக்கிட்டாங்க. அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலாவையும் வந்து எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ குடல் கறியும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து சிக்கனும் வந்து ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கெடா விருந்துக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கனுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டாங்க, சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து சிக்கனும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கெடா விருந்துக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு, மட்டன், சிக்கன், குடல் கறி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக வந்து எல்லாமே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாருமே வந்து திருப்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. விருந்து வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். Thanks for வாட்சிங்.